மக்கள் கேட்பாங்க, என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் உங்க பாட்டுக்கு ஒரு நாள் முழுசா உட்கார்ந்து பேசாதீங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாள் ஒரு நாள் முழுசா உட்கார்ந்து பேசலாம். இவ்வளவு செய்திருக்கின்றோம், அவ்வளவு செய்திருக்கின்றோம் என்று ஒரு ஒரு வாக்காளரிடம் ஒரு நாள் பேசலாம். நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், பத்து விஷயத்தை சொல்லுங்க. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கின்றோம், பத்து விஷயத்தை சொல்லுங்க. பத்து விஷயங்கள் செய்திருக்கின்றோம். முதல் விஷயம் ஐயா, யாராக இருந்தால் எல்லா வேலையும் செய்யறவங்க இங்க இருக்கிறோம். தெருவோரத்திலே கடினமாக வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரி இங்க இருக்கிறாங்க. தொழில் நடத்துறவங்க இருக்கிறாங்க, தினமும் வேலைக்கு போறவங்க இருக்கிறாங்க, ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லைங்களானே? ஆட்டோ டிரைவர் என்ன இருக்கிறாங்க, கடை வைத்து நடத்தக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறாங்க. எல்லோரும் கலந்து இருக்கக்கூடிய கலவையாக இருக்கின்றோம். எல்லோருக்குமே பொருளாதாரம் முக்கியம் ஐயா. அரசியல் வசனம் பேசலாம். இங்க திமுக காரங்க வந்து வடக்கு, தெற்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிஞ்சு போன செருப்படுத்து மறுபடியும் போட்டுக்கிட்டு வந்து அதையே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, முதல் விஷயம் நாம் பேச வேண்டியது பொருளாதாரம். இந்த நாட்டை பொருளாதாரத்திலே உயர்த்தி இருக்கின்றோம். நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது பதினோராவது இடத்துல பொருளாதாரத்துல இந்தியா இருந்தது உலக நாடுகள். இன்னைக்கு ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பத்து ஆண்டுகள்ல நம்முடைய கடுமையான உழைப்பு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடா மாத்திருக்கு. நம்முடைய சாதனை ஒன்று. திமுகவுடைய சாதனை ஒன்று சொல்றேங்க ஐயா, அதை நீங்க சொல்லுங்க. திமுகவுடைய சாதனை என்னன்னா, கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியது முதல் சாதனை. முப்பத்தி மூன்று மாதத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம். அவர்கள் செய்த சாதனை. நம்முடைய சாதனை பதினோராவது இடத்துல பொருளாதாரத்திலிருந்து ஐந்தாவது இடத்துக்கு உயர்த்தி இருப்பது நம்முடைய சாதனை ஐயா. இரண்டாவது, எனக்கு எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க ஐயா, ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ நிம்மதியா தூங்கணும். சென்னைக்குள்ளே நடந்து சென்றால் எந்த வெடிகுண்டும் இங்க போற்றக்கூடாது, அந்த அளவுக்கு தைரியம் இருக்கு நமக்கு. என் நாடு பாதுகாப்பிலே உறுதியாக இருக்கு. இந்த நாட்டினுடைய உள்பகுதி முழுவதுமே மோடி ஐயா நல்லா பாத்துக்கிறாங்க. அவ்வளவு எளிதாக யாரும் இங்கே வந்துவிட்டு செல்ல முடியாது. காங்கிரசினுடைய பத்தாண்டு கால ஆட்சியை பாரு, எங்கே பார்த்தாலும் குண்டு வெடிப்பு, ட்ரெயின்ல குண்டு வெடிப்பு, தீபாவளி அன்னைக்கு ஷாப்பிங் போறாங்கன்னா அங்க குண்டு வெடிப்பு, எல்லா இடத்திலும் குண்டு வெடிப்பு காங்கிரசினுடைய ஆட்சி நடந்தது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில இந்தியாவை பொறுத்தவரை வலிமையாக பலமாக ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கின்றோம். இதே திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி மீட்டிங்ல ஒரு அண்ணன், இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல ஒரு அண்ணன் ஹெல்மெட் போட்டு வந்தார். நான் கேட்டேன், ஏங்க நான் ஹெல்மெட் போட்டு வர்றேன்? ஆனா திமுக ஆட்சியில எந்த ரவுடி எப்ப வந்து வெட்டுவான்னு தெரியாததான் ஹெல்மெட் போட்டு வெளியே வர்றாங்க. திமுகவுடைய முப்பத்தி மூன்று மாத காலம் சட்ட ஒழுங்கையும் பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. திமுகவுடைய ஆட்சியில சகோதரிகள் தாய்மார்கள் சொல்லுங்க, தைரியமா நீங்க ரோட்ல இறங்கி நடந்து போவீங்களா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. நம் ஆட்சியில இந்தியாவுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கின்றோம் சகோதரி. சமநீதி, சமூக நீதி. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அக்கா கனிமொழி அவர்கள் எனக்கு எதிராக வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கனிமொழி அக்கா என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, Annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன், Annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, Annamalai அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுதும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பி எடுத்துக்க, கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்பி. எப்படிங்க எம்பி ஆனாரு? நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரோட்ல உட்கார்ந்து வேலை செஞ்சாருங்களா? இல்ல மக்கள் பணி செய்தாரா? இல்ல உண்மையாலுமே மக்கள் பிரச்சனை தெரியுமா? ஆற்காட்டு வீராசாமி என்பவருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் கோட்டால எம்பி ஆகி இருக்கிறார். அதனுடைய விளைவு, நீங்க யாரும் அவரை பார்த்ததில்ல, அவரும் உங்களை பார்த்ததில்ல. ஆனா அஞ்சாறு காலம் இந்தியால மக்களை பார்த்தாத ஒரு எம்பியா கலாநிதி வீராசாமி ஐயா. நம்மளது அப்படி இல்லை, உண்மையான சமூக நீதி இருக்கக்கூடிய ஆட்சியை காட்டி இருக்கின்றோம். ஐயா, நம்ம கிட்ட எழுபத்தி ஆறு பேர் அம்மா இருக்கிறீங்க, எழுபத்தி ஆறு பேர் நம்முடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க. எழுபத்தி ஆறு பேர், பதினோரு பேர் பெண்கள், பதினோரு பேர் பெண்கள் நம்ம மந்திரி சபை தாய்மார், பன்னிரண்டு பேர் பட்டியலினத்தினுடைய சகோதர சகோதரிகள் நம்முடைய மந்திரி சபையில பன்னிரண்டு பேர், இருபத்தி ஏழு பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து இருபத்தி ஏழு பேர் அமைச்சர். ஐயா, நான் மறுபடியும் சொல்றேன், இந்திய அரசியல்ல இது போன்று நடந்தது கிடையாது. சமூக நீதிக்கு இலக்கணமாக பாரத பிரதமர் இருக்கிறார். பதினோரு பெண்கள் அமைச்சர்கள், பன்னிரண்டு பட்டியலின சகோதர சகோதரிகள் அமைச்சர்கள், இருபத்தி ஏழு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள் அமைச்சர்கள். இப்ப நீங்க பார்த்து சமூக நீதினா திமுகவுடைய அமைச்சரவை முப்பத்தஞ்சு பேர் இருக்கா. பெண்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் அரசியல் கோட்டா, ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் பக்கா அரசியல் கோட்டா. திமுகவுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரெண்டு பேர். முப்பத்தஞ்சு பேர். நாம எழுபத்தாறு, பதினோரு பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து சகோதர சகோதரிகள் இருபத்தி. இப்ப நீங்க சொல்லுங்க, யாராவது திமுக அமைச்சர் சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிலேயே பேசினா இதை நீங்கள் சொல்ல வேண்டும். பழங்குடியினத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதி பழங்குடியினத்திலிருந்து ஆக்கி காட்டியிருக்கிறார். ஐயா, நம்முடைய மூன்றாவது விஷயத்தை எல்லா மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொல்லணுங்க ஐயா. நாம் வந்த பிறகு ஒரு ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு முத்ரா கடன் திட்டம் இரண்டு லட்சம் கோடி. யாராவது நம்ம கம்பெனி வச்சிருக்கிறோம், லேத்து பற்ற வச்சிருக்கிறோம், எந்த தொழிற்சாலை வைத்தாலும் கூட முத்ரா கடன் திட்டம் மூலமாக கடன் வாங்கலாங்க ஐயா. சுபநிதி சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் கடன். பாருங்க, இதெல்லாம் நம்முடைய திட்டத்துல. வங்கிக்கெல்லாம் போக வேண்டாம், கை கட்டி நிற்க வேண்டாம், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா திமுகவுடைய சாதனை என்னங்க? ஏதாச்சும் பார்த்தா நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவாரு, இந்த வரியை உயர்த்திடலாமா? அதனால முதலமைச்சர் மாதிரி யாரும் மாட்டிடாதீங்க. தயிர் வரி உயர்த்து, பால் வரி உயர்த்து, வெண்ணெய் வரி உயர்த்து, மின்சாரம் கட்டணத்தை உயர்த்து, சொத்து வரி உயர்த்து, தண்ணி வரி உயர்த்து. சோ இந்த அமைச்சரவை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை முப்பத்தி மூணு முப்பத்தி மூன்று மாதம் காலமாக விலையை உயர்த்துவது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கின்றார். ஐயா, அடுத்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சுச்சு? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இந்தியால நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா நாம் நான்கு ஜாதிகளை மட்டும்தான் நம்புகின்றோம். நாம நினைக்கிறது இவங்க நினைக்கிற ஜாதி மாதிரி இல்லை. பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, இல்லைங்களா? பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, யாரெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்களோ மீனவர்கள் ஜாதி, வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க, இவர்களை மட்டும்தான் நம்முடைய அரசியலை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஐயா, நம்ம கிட்ட ஜாதி அரசியல் அவங்க சொல்ற மாதிரி பிரித்தாளக்கூடிய ஜாதி அரசியல் கிடையாது. நம்முடைய அரசியல் எல்லாம் மக்களை உயர்த்துவதற்கான அரசியல். எனக்கு எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்றாங்க ஐயா. திமுகவுடைய பிரச்சாரத்தை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டேப் ரெக்கார்டர் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. இது தேசிய தேர்தலே மறந்து போயிட்டாங்க. இது மோடி ஐயா தேர்தல், மக்கள் எல்லாம் தேசியத்திற்காக ஓட்டு போடுறாங்க, மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஒரு வலிமையான நாடு வேணும். அதிமுக வந்து சென்னை கவுன்சிலர் எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பிரச்சாரத்தை டிவியில கேளுங்க, நீங்க தயவு செஞ்சு கேளுங்க, டிவியில கேளுங்க. அந்த பிரச்சாரம் என்பது நாட்டுக்காக பேசுறாங்களான்னு கேளுங்க. அதிமுகவுடைய பிரச்சாரம் சென்னை கவுன்சிலர் எலெக்ஷனை போல இருக்கு. திமுகவுடைய பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டப்பேரவை எலெக்ஷனை போல இருக்கு. இரண்டும் இரண்டு கட்சிகளுக்கும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. மக்கள் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் அலை அலையாக வருகின்றார்கள் என்று புரியவில்லை. ஆனால் காரணம் மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள், மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வேண்டும்.
அதுல இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக சொல்றாங்க, எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? அதிமுக சொல்றாங்க, மேல நாங்க வரமாட்டோம், ஆனா மேல வர்றவங்களை வலியுறுத்துறதுக்காக ஓட்டு போடணும். அப்படின்னு சும்மா தக்காளி தொக்கா அவரு பால் கனகராஜனா தக்காளி தொக்கா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்றார்கள், நாங்க மேல ஆட்சிக்கு வரமாட்டோம், மேல யாராச்சும் வந்தாங்கன்னா நாங்க போய் அப்படி நைஸா வலியுறுத்திட்டு வருவோம் அப்படின்னு. ஐயா, வலியுறுத்துவதற்குத்தான் வலியுறுத்துவதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். வேலையை செய்வதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். சென்னை மக்கள் இன்னொரு மழை வெள்ளத்துல சிங்கிங் சென்னையாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இந்த களம் இறங்கியிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், இது ஒரு தேசிய தேர்தல், நாட்டுக்கான தேர்தல். எம்பியினுடைய வேலை முற்றிலும் வேறு. மேலே மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு கீழே மோடி அவர்களுடைய அன்பு தம்பி பால் கனகராஜ் அவர்கள் தான் தாமரை சின்னத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை இங்கே வர வைக்க வேண்டும்.